பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கடுடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா என்ன சௌக்கியமே கடுடன் சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும். மரியாதா தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவை சொன்னது, அவை சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கடுடா சௌக்கியமா?
பாம்பெல்லாம் சவிக்கமா தான் இருக்கு. மூணு வேளையும் நல்லா தின்னுக்கிட்டு ஆடிக்கிட்டு தெரியுது.
என்னம்மா சொல்றதா? பாம்பு எங்க இருக்கு? என்கிட்ட சொல்லு, ஒரே ஒரு போடா போட்டு தள்ளிடுறேன்.
இப்படி என் ரூம்குள்ள கிடந்து ஒரே பையனாட்டம் ஆடிட்டு இந்த ரூமை பெருக்கி எடுக்கலாம்ல. எதுக்கு இப்படி கிடந்து ஆடிக்கிட்டு கிடக்க சொப்பன சுந்தரி?
அதுவா நான் சும்மா இருக்கிறதுக்காக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்படியே விட்டா ஒன்ன மாதிரி டம்மு மாதிரி ஆயிடுவேன், அதனாலதான்.
ஆமா, சின்ன பிள்ளை நினைப்புல இப்படி ஒன்னு சொல்லிக்கிட்டே தீரி முதுமை முழுசா மூழ்கி போய் இருக்கா. சிலிம்மா இருக்காவலாம்ல, சிலிம்மா சொப்பு வாய் சுந்தரி.
நான் உன் வீட்டில் வந்து இருக்கலன்னு பேசலன்னா உன்னால இருக்க முடியாது. எங்க தலையெழுத்து உங்க வீட்டில் வந்து போட்டுட்டு அழைச்சிருக்கு. எங்க வீடு வரைக்கும் நாங்கள் போறேன்னு சொன்னாலும் விட மாட்டியா. அதனால என் வேதனையை நான் பாடிக்கிட்டு கிடக்கேன். இந்த வீட்டில் ஒரு பயண டிவி தான் இருக்கா, இல்லைன்னா ஏதாவது என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் இருக்கா? என்னையும் நானே என்ஜாய்மெண்ட்டாக வச்சுக்கிட்டாதான் உண்டு. இல்லைன்னா அப்பவே ஒரே இடத்துல பட்டு பட்டு நோக்காது வந்து ஹாஸ்பிட்டலில் தான் நான் போய் படுத்து கிடந்திருப்பேன்.
ஐயோ அம்மா, யோகா மாஸ்டர் மாதிரியே பேசு. உனக்கு சும்மா இருக்க முடியல இந்த வீட்டை பெருக்கு. இந்த தொடப்பம் பிடி.
நான் இனிமேட்டு தான் யோகா பண்ண போறேன். மனசை கொஞ்ச நேரம் அமைதியாக வச்சுட்டு உட்காந்துருக்கணும். சில பல சிந்தனைகள்லாம் வந்து என்னை ஆட்டி படைக்குது. அதனால நான் யோகாசனம் பண்ண போறேன்.
சரி, என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு தெரியுது கிழவி. யோகாசனம் பண்ணி அவளை யோகாசனம் மூக்கு பிடிச்சிட்டு மூக்கு உறிஞ்சிட்டுல உட்காந்துருக்கு.
இதெல்லாம் ஒரு மூச்சு சுவாச ஆசனம் எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ வீட்டை பேரவு பெருக்கு எனக்கு மூக்குக்கெல்லாம் தூசி பூசி போயிடும்.
ஓ ஆசனத்தெல்லாம் வெளியே போய் பண்ணி ரப்பர் வாரி கிழவி. வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு ஆசனம் பண்ண போறீங்க. நான் வீடு பெருக்கணும், வெளியே போய் உட்காந்து பண்ணு போ.
சரி, அப்படின்னா நான் மெடிடேஷன் பண்ண போறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வா. பேரவு எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ம், எப்படி உட்காந்துருக்கு பாரு கிழவி. வேலை சொல்லிட்டா போறேன். சொப்பு வாய் சுந்தரிக்கு அப்படியே எங்கேயாவது சேலை மாதிரி உட்காந்துட வேண்டியது. வீட்டை பெருக்கி சுத்தமா வச்சிடலான்னு நினைச்சேன். என்ன சொத்த நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வந்துருவாவே. கிழவி கொஞ்சமாவது கோஆபரேட் பண்ணுதா?
எங்க பேடி எடுப்பா இன்னும் போயிட்டாலே எங்கிட்ட நின்றுட்டு இருக்காளோ? போனா அடுத்த பாட்டுக்கு கம்போசாடு பண்ணலாம். சரி, தொட்ட நேரம் கண்ணு மாதிரி உட்காருவோம் போட்டும்.
இந்த கிழவி டிசைன் டிசைன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கையை வயிற்றுல தூக்கி வச்சிருக்கே இருக்கு. இது என்ன ஆச்சனம்?
ஐயோ, இது தொல்லை தாங்க முடியல. நம்ம வெளியே போய் ஆளை பெருக்குவோம்.
போயிட்டு அலைஞ்சிட்டாளா? சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
சரோஜா, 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 வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கொஞ்சம் நின்னுக்கிடுங்க, நான் கம்பளி எடுத்து வந்து விரிக்கேன். ம், ஒரு சொந்தக்காரி இல்ல போல்கே இவளுக்கு. இந்த ஊர்க்காரியில எல்லாம் பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்க.
தம்பி பயில்வான், தம்பி பயில்வான், அக்கா சீக்கிரத்திலே கல்யாணத்திற்கு நாள் குறித்து விடுகிறேன்.
ஆ சரிக்கா.
எத்தே அவிய நிச்சயம் பண்ண வந்திருக்காவ நம்ம கரோல. என்னம்மா சொல்லியா? நிச்சயமா? யாரு? அதான் தேத்த பயில்வான். அன்னைக்கு கூட உங்க மகன் இருக்கும்போது பொண்ணு கெட்டு போனானே தேய். இன்னைக்கு ஊர்ல உள்ளவியலெல்லாம் கூட்டிக்கிட்டு நிச்சயம் பண்ணதுக்கு வந்திருக்கான். கரோல கூட்டிக்கிட்டு வெளியே வாங்க தேய். என்னம்மா சொல்லியா? அன்னைக்கு வேண்டாம்னு சொல்லியிருந்தில்ல அவங்கிட்ட, இப்போ எதுக்கு திரும்ப வந்திருக்கா? பச்சை கிளி வந்திருக்காளோ? ஏத்தை பச்சை கிளி மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்திருக்காவ தேய். நம்மளுக்கு அவி வேண்டாமா போக சொல்லிடு. ஏத்தை அந்த பையன் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப வர முடியல. இந்த மாதிரி பையன்களுக்கு தான் நம்ம கரோலை கட்டி கொடுக்கணும் தேய். நான் ஏன் இதை சொல்லியேன்னா உங்க ரெண்டு மவுளுக்கு கல்யாணம் பண்ணி ஃபெயிலியர் ஆகி போச்சுல்ல. நம்ம பூமாரியை கட்டினவே விட்டுட்டு ஓடிட்டான். இந்த ரோசிக்கு பிள்ளை இல்லைன்னு கொண்டாந்து விட்டுட்டாவே. இப்போ உங்க மோவன் வந்து தான் சேர்த்து வச்சிருக்காவ, நம்ம வீட்டுல இருக்காவ. இந்த மாதிரியான மாப்பிள்ளையில பார்க்க கூடாது தே. இந்த பையன் ரொம்ப நல்ல பையன் பார்த்துக்கிடுங்க. நல்ல வசதியும் இருக்கு. அவிய அக்காலும் நல்ல பணக்காரியா இருக்கா. அதனாலதான் சொல்லியத்தே உங்க மகன் பேச்செல்லாம் கேட்காதுங்க. நம்ம கரோலை அவனுக்கே கட்டி கொடுத்துருவோம். அவ நல்லா இருப்பாத்தே, அவளை நம்பி நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். ஏம்மா சரோஜா, என் மோவ ஒத்துக்கிட மாட்டாம்மா. எனக்கும் அந்த பையனை கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா, வேண்டாம். எத்தே இதை விட நல்ல இடம் உங்க மகளுக்கு எங்கிருந்து கிடைக்கும்? ஐம்பது பவுன் நூறு பவுன் போட்டாதான் நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான். அதுக்கு நம்ம எங்க போறது, எந்த சொத்தை விற்கிறது? சொத்து வழி இருந்தா கூட உங்க மகன் வித்து போட்டுருவாவே. ஒன்னும் இல்லாத வீட்டுலாம் இவ்வளவு கௌரவம் ஆகக்கூடாது. ஏற்கனவே ரெண்டு பிள்ளைகளோட வாழ்க்கை ஒண்ணுக்கெல்லாம் போய் கிடக்கு. இவளை நான் சொல்லி இடத்துல கட்டி கொடுங்க, நல்லா இருப்பா. அழகெல்லாம் முக்கியம் கிடையாது, பணம் தான் முக்கியம் இந்த உலகத்துல. ஏன் சொல்லி கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு நடங்க. இவளே ஒரு ஒண்ணுக்காவது இடத்துல கட்டி கொடுத்து நாலு நாள்ல கொண்டு விட்டுட்டு போவான். ஒரு ஒருத்தரா வர வர நான் வச்சு ஜோர் போட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கே போல்க. ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்க? ஆமா, கட்டி கொடுத்து என்ன பிரயோஜனம்? எல்லாரையும் திரும்ப என் தலையில கொண்டு கட்டி இருக்கிய. நான் தான் எல்லாரையும் போட்டு கட்டி கிடந்து ஜோர் போட வேண்டியிருக்கு. ஏம்மா Poomari தான் தனியா போயிட்டாலம்மா, அவ எங்க இங்க இருக்கா? நேத்து தான் போனேன், அதுக்குள்ள ஒரு கதை சொல்லிக்கிட்டு வாங்க. ஏம்மா விடுமா, நான் போய் சொல்லி அவகிட்ட. நீங்க என்னதான் சொல்ல போறீங்க? ஏம்மா என் மோய் வரணுமா, அதனால அவியிட்ட போய் என் மோவ படிச்சுக்கிட்டு இருக்கா, இப்போதைக்கு கட்டி கொடுக்கலன்னு சொல்ல போறேன். இங்க பாருங்க தே, நீங்க பேசியது ஒண்ணும் சரியில்லை. படிப்பு முக்கியம் இல்ல, நல்லபடியா கல்யாணம் முடிச்சு வாழான்னு நினைங்க. கரோல இப்ப நான் அங்க போறதுக்குள்ள கூட்டிக்கிட்டு வாரிய, இல்ல இங்க நடக்கதே வேற. சரிம்மா போ, நான் கூட்டிட்டு வரேன். அங்க வந்து எதையும் பேசக்கூடாது, ஒழுங்கா வந்து தட்டை வாங்குங்க. சரோஜா நீ பேசியதும் சரியில்லம்மா. நான் பேசியது மட்டும் தான் சரி. என் நாத்தனார்கள் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கேன். அதுக்கு தான் வந்து ஒழுங்கா தட்டை வாங்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்ல மாப்பிள்ளை பணக்காரன் எங்க போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்க மாட்டான். அதனால அவளை ஒழுங்கா கூட்டிக்கிட்டு வந்து சேருங்க. நான் போய் அவளுக்கு காப்பி கொடுக்கேன். நல்ல சேலையா எடுத்து கட்டி கூட்டிக்கிட்டு வாங்க. இப்படி மனசாட்சி இல்லாம பேசிட்டு போறாளே இவ.
பணம் இருந்துட்டா போதுமா, கொஞ்சமாவது பொருத்தம் வேண்டாமா? அந்த பையனுக்கும் கரோலுக்கும் ஏணி வச்சா கூட எட்டுமா? இப்படி பேசிட்டு போறாள, என்ன செய்ய? கரோல், எம்மா கரோல்.
என்னம்மா?
கரோல்மா, வெளியே யார் வந்திருக்கா பாத்தியா?
இல்லையம்மா, நான் வெளியே போகவே இல்லை.
ஏம்மா, அந்த பயில்வான் வீட்டுல இருந்து நிச்சயம் பண்ணதுக்கு வந்திருக்காவலாம்மா.
அவனா? என்னம்மா சொல்லியா?
ஆமாம்மா, இப்பதான் சரோஜா வந்து சொல்லிட்டு போறா. உன்னைய கிளம்பி ரெடியாகி கூட்டு வர சொல்லியாம்மா.
சும்மா அவ என்னம்மா நினச்சிட்டு இருக்கவன்? அண்ணன் அந்த அளவுக்கு சொல்லிட்டு போயிருக்கா, திருந்த மாட்டாவளா?
ஏம்மா என்னம்மா பண்றது, நல்ல மாப்பிள்ளைன்னு அவ சொல்லிட்டு இருக்காம்மா.
ஆமா, ரொம்ப நல்ல மாப்பிள்ள. எனக்கு இப்ப கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். போய் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன் அவனை.
ஏம்மா அவனை போக சொல்லிட்டு உங்க அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லிடலாமா?
ஏம்மா, அண்ணனுக்கு சொன்னா அவன் உடனே இங்கே கிளம்பி வருவாம்மா. அவன் அங்கே வேலை செய்யத்தான் போயிருக்கான். சும்மா சும்மா அங்கேருந்து ஓடி வர முடியுமா? நம்ம பிரச்சனை என்ன நம்ம தான் பார்த்துக்கிடணும். வா போவோம். தூக்கி போட்டு அவனையும் மிதிக்கணும், உன் மருமவளையும் மிதிக்கணும் இன்னைக்கு.
கரோல்மா அப்படிலாம் பேசாத. ஐயோ போக சொல்லிட்டு உங்க மைனிட்ட பேசிடலாம்.
ஏம்மா, பேச்செல்லாம் வேலைக்கே ஆகாது இன்னைக்கு. அடி கொடுத்தா பேசணும்.
அப்படிலாம் செய்யாத கரோல், வா போய் பார்ப்போம்.
இது ஆடி வந்துடுக்க. இது அந்த பயில்வான் பைத்தியக்கார பையன் மாதிரில இருக்கு. இவன் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கான் தட்டுக்கிட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு? சொட்ட நேரம் தியானம் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள இங்க என்னென்னமோ நடந்திருக்கே. ஏல பயில்வான் எதுக்குல வந்திருக்கா?
கிளவி, எனக்கு கல்யாணம் நடக்க போகுது கரோல் கூட. இனி நானும் உனக்கு மகன் முறை தான் கிளவி. இனி என்னைய நீ மகன்னு கூப்பிடு, நான் உன்னைய பெரியம்மான்னு கூப்பிடியே.
ஆமா வந்துட்டா. பெரியம்மா உள்ள பெரியம்மா, நான் உன் ஆட்டா கூட பிறந்தேன் பாரு. இல்ல பயில்வான், எனக்கு மகனாகிறதுக்கு உனக்கு என்னெல்லாம் தகுதி இருக்கு?
என்ன தகுதி வேணும் கிளவி? கரோலை கல்யாணம் பண்ற அது பத்தாதா?
எனக்கு சிங்க குட்டி மாதிரி ஒரு மகன் இருக்கான். அவன் ஒன்றும் அந்த மாதிரி இருக்க மாட்டான். அழகான பையன், எனக்கு பப்பளுன்னு வந்துட்டே இருக்கான். உன் ஆளும் மூஞ்சியும் மண்டியன்னா எனக்கு மகனாவே முடியாதுல. இந்த தட்டு கிட்டலாம் எடுத்துட்டு மரியாதையா வெளியே கிளம்பி போயிடு. இல்லைன்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
உனக்கு என்ன கிளவி?
பெரியம்மா, பயில்வானு உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போற, அப்படிலாம் பேசாதங்க. இந்த வீட்டுல உள்ளவிய வர சொல்லாமல இவன் வந்திருப்பான். ஆமாம் ஆமாம், இந்த வீட்டில் உள்ளவர்கள் தான் எங்களை வர சொல்லியிருக்கிறார்கள். பாத்தியெல்லாம் பச்சை கிளியே சொல்லியா, இந்த வீட்டுல உள்ளவிய தான் வர வச்சிருக்காங்க. நீங்க இப்படி சட்டு புட்டுன்னு எடுத்துட்டு கிளம்புன்னு சொல்லாதங்க பெரியம்மா.
பெரியம்மாவா பெரியம்மா வந்துட்டா மூணு முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு. தலையில முடி கடுப்பா இருந்தது உங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளைன்னு நினைப்போம். உன் வயசு என்ன என் வயசு என்னன்னு பெரியம்மான்னு கூப்பிட வந்துட்டா.
பெரியம்மா, மாப்பிள்ளைக்கு பெரியம்மா இல்ல, அதனால நானும் சொன்னேன்.
யாரு மாப்பிள்ளை உங்களுக்கு?
இந்த பயில்வான் பையன் தான் மாப்பிள்ளை.
இந்த பயில்வான் பைத்தியக்கார பையன்லாம் எங்க வீட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளையா வர முடியாது. ஒழுங்கு மரியாதையா வண்டி வழியை பார்த்துட்டு எல்லாரும் தட்டை தூக்கிட்டு கிளம்புங்க. இல்லைன்னா பெடவு நான் மனுஷியா இருக்க மாட்டேன். ஜேம்ஸ் அன்னைக்கே செருப்பால அடிச்ச மாதிரி சொல்லிதானே விட்டா இப்படி வெக்கமே இல்லாம வந்து உட்கார்ந்து இருக்கலே எதுக்கு? பச்சை கிளியக்கா என்னக்கா அந்த பாட்டி இப்படி சொல்லியாவே? ஆமா, பாட்டியா பாட்டியனையும் பார்த்தா உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியுதுன்னு தெரியல. பாட்டியெல்லாம் கூப்பிட்டு வேலை வச்சுக்கிடாதுங்க, வேணா பியூட்டின்னு கூப்பிடுங்க.
ஏய் கிழவி, சும்மா இரு. நீ என்னத்த புலம்புனாலும் சரி, எனக்கும் கரோலுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. நீ கல்யாணத்துல வந்து சோறு தின்னுட்டு போ கிழவி.
இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்க இடுல. சமந்தி, கடோல், ஏ மடுமாவளே, எல்லாரும் இங்க வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?